Good morning, praise Lord, welcome to this video. நீங்கள் வாழ விரும்புகிறீர்களா? அப்படியானால் நேரத்தை வீணடிக்காதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை நேரத்தால் ஆனது. இப்படி மங்கையர் மலரில் முன்னாடி ஒரு இது பெட்டி செய்தி வந்திருந்தது. மங்கையர் மலர் நான் ரெகுலராக படிப்பேன். நிறைய இஷ்யூஸ் நான் வந்து பைண்ட் பண்ணி கூட நான் வச்சுருக்கேன். அதில் ஒன்று தான் இது. இன்னொன்று வந்து அதில் உங்களுடைய சிந்தனைகளை காத்து கொள்ளுங்கள். சிந்தனை தான் வார்த்தையாக மாறுது, வார்த்தை தான் செயலாக மாறுது, செயல்கள் ஹேபிட்ஸாக மாறுது. உங்கள் பிஹேவியரை வந்து உங்கள் சிந்தனையிலேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருந்தது. அதுபோல் நம்ம என்ன படிக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்முடைய சிந்தனை இருக்கும். கவர்மெண்ட் சர்வீஸ்லேருந்து ரிட்டையர் ஆன ஆள் நான். கவர்மெண்ட் சர்வீஸில் பார்த்திங்கன்னா வீண் பேச்சு பேசக்கூடாது முதல், யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது ரெண்டாவது, மூணாவது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கணும். ஸோ இதுக்கெல்லாம் தயாராக இருந்தால் தான் நம்ம கவர்மெண்ட்டில் சேர முடியும். எல்லா எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடைக்காததுக்கு காரணம் இதுதான், நம்முடைய மைண்ட் செட் அதுக்கேற்ற மாதிரி இல்லைங்கிறது தான். தென்கச்சி சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சாளர் சொன்ன கதை இது. கவர்மெண்ட் சர்வீஸ் அதான் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் செடி நடுற வேலை நடந்துட்டு இருந்ததாம். ஸோ ஒருத்தருக்கு வந்து வரிசையாக செடி நடக்கூடிய குழிகளை தோண்டிட்டு போகிற வேலையாம். அடுத்தவன் வந்து அதுக்குள்ளே செடிகளை வச்சுட்டு போகிற வேலையாம். இன்னொருத்தன் வந்து அந்த குழிகளை மூடி போகக்கூடிய வேலையாம். ஸோ ஒரு நாள் வந்து அந்த செடி வைக்கிறவன் ரெண்டாவது மனுஷன் வந்து அவன் வேலைக்கு வரலையாம். ஸோ மற்றவங்க வந்து குழிகளை தோண்டி தோண்டி போனாங்களாம். செடி வைக்காமலே அடுத்த மூணாவது ஆள் வந்து குழிகளை மூடிட்டு போயிட்டாங்களாம். இதுதான் கவர்மெண்ட் வேலை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இதை ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் பார்த்துட்டு சொல்கிறாங்க, இது கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் சொல்லக்கூடிய மைண்ட் your own business, அது அதனுடைய தவறு அல்ல, வேலைக்கு வராதது தான் தப்பு அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ அந்த குரூவுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும். நம்ம டெடிக்கேட்டடாக இருந்தால் தான் நம்ம கவர்மெண்ட் வேலையில் நம்ம இருக்க முடியும். நானும் கஷ்டப்பட்டேன் கொஞ்ச நாள். அதுக்கான நம்ம ஹெல்த்தையும் நம்ம பார்த்துக்கணும். ஒரு முறை நான் அதான் மெடிக்கல் போர்டுக்கு கூட என்ன அனுப்புனாங்க. அதில் அப்படி தான் சொன்னாங்க, நீங்கள் உங்கள் டயட்டில் வந்து கேர்ஃபுல்லாக இல்லை, நீங்கள் எண்ணெய் பண்டம் நிறைய சாப்பிட்றீங்க, பஃப்ஸு அந்த மாதிரி சாப்பிட்றீங்க, அது உங்களுக்கு ஒத்துக்காது, அதனால தான் உங்களுக்கு வந்து முடியல அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சி சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து நான் எச்சரிக்கையாக இருக்கிறேன். பொதுவாக அதான் நம்முடைய ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கிட்டாலே நம்ம நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஸ்மூத்தாக எடுத்து செல்ல முடியும். அதான் வாழ்க்கை நேரத்தால் ஆனது. நீங்கள் வாழ விரும்பினால் நேரத்தை வீணடிக்காதீர்கள்.